Sri மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். உத்தரகாண்டில் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் அமைந்துள்ள இமயமலை தொடரில் உள்ள கார்வால் மலைத்தொடரில் மந்தாகினி ஆற்றின் அருகே அமைந்துள்ள கேதார்நாத் கோவிலை நாம தரிசிக்க போறோம். கோவில் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூணு மீட்டர் அடி உயரத்துல அமைந்துள்ளது. ஐந்து சிவன் கோயில்களை உள்ளடக்கிய பஞ்ச கேதாரத்தின் ஒரு பகுதியாக இந்த கோவில் போற்றப்படுகிறது. பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக சுயம்புவாக சிவபெருமான் எழுந்தருளியுள்ள த- திருத்தலம் இது. இத்தலத்தில் சதிதேவியின் வலது கரம் விழுந்ததாக போற்றப்படுகிறது. இங்கே சதிதேவி கோவிலுக்கு பின்னால் உள்ள சுமேரு மலையாக புவன சுந்தரி என்னும் திருநாமத்தோடு காட்சி அளிக்கிறார். இதனால் இந்த இடத்திற்கு சுமேரு பீடம் என்று பெயர். இதற்கு அருகில் உள்ள அகஸ்திய ஆசிரமத்தில் அம்பாளின் கங்கணம் விழுந்த இடமாக கருதப்படுகிறது. அருகில் உள்ள இந்திராட்சி கோவில் அமைந்த இடத்தில் அன்னையின் மோதிரம் விழுந்த இடம். கோவிலுக்கு பின்னால் ஓடும் ரேவதி நதி அன்னையின் வளையல் விழுந்த இடமாகவும் போற்றப்படுகிறது. எனவே இங்கே ஒரு சக்தி பீடம், அதை தொடர்ந்து மூன்று உபசக்தி பீடங்களால் அமைய பெற்றுள்ளது. கேதார் என்றால் வடமொழியில் வயல் என்று பொருள். நாத் என்றால் அதற்கு அதிபதி. இவ்வுலகில் உயிர்கள் எல்லாம் முக்தி என்னும் விளைந்த பயிரை அளிக்கக்கூடிய நாதனாக இங்கே இறைவன் போற்றப்படுகிறார் என்று கேதார மகாத்மியம் எனும் நூல் கூறுகிறது. கந்த புராணம் இந்த இடத்தில்தான் சிவபெருமான் தனது ஜடாமுடியிலிருந்து கங்கையை வெளியேற்றி பாயத் தொடங்கியது. இது கங்கை நதியின் தோன்றிய இடமாக போற்றுகிறது. நர நாராயணராக திருமால் இங்கே தவம் செய்து சிவபெருமானை ஜோதிர்லிங்கமாக இவ்விடத்தில் எழுந்தருளச் செய்தார். மாதவரின் சங்கர விஜயத்தில் சங்கரர் இத்தலத்தில் முக்தி பெற்றதாக கூறுகிறார். இத்தலம் தேவார பாடல் பெற்ற திருத்தலமாகும். சம்பந்தர் மற்றும் சுந்தரர் இத்தலத்தில் ஈசனை வழிபட்டு அவர் மேல் பதிகம் இயற்றியுள்ளார்கள். இத்தலத்தில்தான் பாண்டவர்கள் பிறந்து வளர்ந்து சில காலம் வாழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. பாண்டவர்கள் ஆதி பஞ்சகேதார் கோவிலை எழுப்பினார்கள். பின்பு ஆதிசங்கரர் கேதார்நாத் கோவிலை புனரமைத்தார். இப்போ தல வரலாற்றை நாம பார்க்கலாம். மகாபாரத போரில் தன் குலத்தை சார்ந்தவர்களையே கொன்று குவித்து வெற்றி பெற்ற பாண்டவர்கள் பாப விமோச்சனம் பெறுவதற்காக சிவபெருமானை வேண்டி காசியில் தவம் மேற்கொண்டார்கள்.
இருந்தும் சிவபெருமான் அவர்களை தவிர்த்து கைலாயம் வந்துவிட்டார். இதை அறிந்த பாண்டவர்கள் இமயமலையில் வந்து தவம் மேற்கொண்ட பொழுது சிவபெருமான் அசரீரி வாயிலாக தான் மனித உருவிலோ அல்லது தெய்வமாகவோ காட்சி தர முடியாது என்றும் முடிந்தால் தன்னை கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். பின்னர் மிக உயரமான கேதார் சிகரத்தின் காடுகளில் காட்டு எருமை உருவில் குப்த காசி எனும் இடத்தில் மாட்டுக் கூட்டத்தின் ஊடே அவர் திரிந்தார். அந்த மாட்டு மந்தையில் ஒரு காளை மாடு ஒரு காலில் மட்டும் சலங்கை கட்டி இருந்ததை நகுலனும் சகாதேவனும் கண்டார்கள். பீமன் அது சிவபெருமான் என்பதை உணர்ந்து ஓடிச் சென்று அதன் வாலை பிடித்தான். சிவபெருமான் அப்படியே பூமிக்குள் நுழைந்தார். அப்போது பீமன் காளை மாட்டின் முதுகை பிடித்துக் கொண்டதால் முதுகின் கூம்பு பகுதி மட்டும் பூமியின் மேல் லிங்கமாக நின்றுவிட்டது. எனவே கேதார்நாத்தில் காளை உருவில் வந்த சிவபெருமானின் முதுகு பகுதியை மட்டும் லிங்கமாக நாம தரிசிக்கலாம். சிவபெருமானின் கைகள் துங்கநாத்தில் தோன்றியது. முகம் ருத்ரநாத்தில் காட்டப்பட்டது. அவருடைய நாபி மத்திய கே மகேஸ்வரில் வெளிப்பட்டது. அவருடைய ஜட்டாமுடி கல்பேஸ்வரில் வந்தது. ஐந்து வெவ்வேறு இடங்களில் சிவபெருமான் தோன்றி காட்சி அளித்ததால் பஞ்ச பாண்டவர்கள் மகிழ்ந்து ஐந்து இடத்திலும் சிவபெருமானை வணங்கி கோவில் கட்டி வழிபட்டார்கள். அப்பொழுது அசரீரியாக நேபாளில் உள்ள பசுபதிநாத்தில் பஞ்ச முகங்களுடன் அவர்களுக்கு காட்சியளிப்பதாக கூறினார். பாண்டவர்கள் பசுபதிநாத்தில் சிவபெருமானை தரிசித்து பின்னர் கேதார்நாத்திற்கு வந்து இவ்விடத்திலே தவம் மேற்கொண்டு மகாபந்த் என்ற சொர்க்கப்பாதை வழியாக சொர்க்கம் சென்று முக்தி அடைந்தார்கள். பாண்டவர்கள் கட்டிய ஐந்து கோவில்களை இங்கே பஞ்சகேதார் என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. பஞ்சகேதார் கோவில்களில் சிவ தரிசனம் யாத்திரையை முடித்த பிறகு பத்ரிநாத் கோவிலில் விஷ்ணுவை தரிசிப்பதன் மூலம் இந்த யாத்திரை பூர்த்தி அடைகிறது. கேதார்நாத் கோவிலை பற்றி மேலும் பல அரிய தகவல்களையும் கோவிலின் பெருமைகளையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.